பாக்யலட்சுமி ஈஸ்வரிக்கிட்டையும் கோபிக்கிட்டையும் பேசினது ரொம்ப கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து தெரிய வைங்க. இப்போ பாக்யா வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க கோபிக்கிட்ட. இப்போ நீங்கள் எப்போ தான் காலி பண்ணலான் இருக்கீங்க வீட்டை? நானும் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டேன், நீங்கள் காலி பண்ணுற மாதிரி தெரியல, எப்போ காலி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஈஸ்வரி வந்து ஆஸ் யூஷுவல் மகனுக்கு பறிஞ்சு கட்டிட்டு பேசிட்டு வராங்க. ஸோ ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை, நீ தான் அவன் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்ட, அதுக்காக நானோ பிள்ளைங்களோ கோபியை தூக்கி எறிய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் யாரையும் தூக்கி போட தேவையில்லாத, தூக்கி போடவும் முடியாது. நான் சொல்கிறத கேளுங்க, நான் கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு அவகாசம் கொடுத்தேன், ஆனால் இப்படியே இருந்துட்டு இருந்தா என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, நானே பாக்யாவுக்கு பதில் சொல்கிறேன். பாக்யா, நான் வந்து இங்கே இருக்கிறதுக்கு ரெண்ட் கொடுத்துட்டு தானே இங்கே இருக்கேன், இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. பாக்யா சொல்கிறாங்க, அது ஒரு வேறொரு சுச்சுவேஷனில் நான் சொன்னது, அது இப்போ கிடையாது, எப்போ காலி பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கோபி சொல்கிறாரு, பாக்யா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, ஒரு 2 மாதம் மட்டும் வெயிட் பண்ணு, அதுக்குள்ளே நான் வேற எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு கோபி சொல்ல ஈஸ்வரி பாக்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. இப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக 2 மாதத்தில் போயிடுவீங்களா, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாக்யா, ஒரு 2 மாதத்தில் நான் வந்து கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு கோபி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறமா கோபி வந்து அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஈஸ்வரி பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்யாவை. ரொம்ப தான் ஆட ஆரம்பிக்கிற, தலைக்கணத்தில் ரொம்ப ஆடுற அப்படின்னு சொல்லும்போது, தலைக்கணத்துலலாம் ஆடல, அது என்னோட சுயமரியாதை, அதை வந்து யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுயமரியாதைன்ற பேரில் நீ ரொம்ப தான் ஆட்டம் போட்டுட்டு திரிகிற, எவ்வளோ நாளைக்கு ஆடுறன்னு நானும் பார்க்குறேன், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை பாக்யா. எப்போ சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீ தூக்கி வச்சியோ அப்பையிலேருந்து நீ எடுக்கிற முடிவெல்லாம் ரொம்பவே தப்பாக இருக்குது, யோசிச்சு எடு அப்படின்றாங்க. இதுக்கடையில் செல்வி, என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு, உனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நீ வாயை மூடிட்டு வேலையை பாரு அப்படின்னு கோவத்தை செல்வி மேலேயும் வந்து ஈஸ்வரி காட்டுறாங்க. இப்போ என்னதான் கோபி இங்கே இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் ஒரு பக்கம் பாக்யா விடுற மாதிரி இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து கோபியோட பாக்யா சேர மாட்டாங்க. பட் இன்னொரு ட்ராக் ஒன்று போயிட்டுருக்கு. அதாவது நம்ம ராதிகாவோட பொண்ணு இனியா இருக்காங்கல்ல, அவங்களும் செல்வியோட பையன் 2 பேரும் தனியாக ஒரு ட்ராக் வந்து போகுது, லவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துலேருந்து 2 பேரையும் ஒன்று சேர்த்து வைப்பாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அந்த சீரியல் முடியணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.